மேட்ச் முடிந்ததும் பாகிஸ்தான் வீரர்களை அவமானப்படுத்திய சுப்மன் கில், அபிஷேக் நான்கே வார்த்தை. மேட்ச் முடிந்ததும் பாகிஸ்தான் வீரர்களை அவமானப்படுத்திய சுப்மன் கில், அபிஷேக் நான்கே வார்த்தை. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆசிய கோப்பை சூப்பர் போர் சுற்றில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் இந்திய அணி ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமான தொடக்க ஆட்டக்காரர்களான அபிஷேக் சர்மா மற்றும் சுப்மன் கில் போட்டி முடிந்த பிறகு சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்ட பதிவுகள் தற்போது இந்திய ரசிகர்களிடையே பரவி வருகிறது. பாகிஸ்தான் வீரர்களின் சீண்டல்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இருவரும் நான்கு வார்த்தைகளில் பதிவிட்டுள்ளது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக பாகிஸ்தான் வீரர்கள் வாய்சவடால் மட்டுமே விடுவார்கள், நாங்கள் போட்டியை வெல்வோம் என்ற பதிலடியை இருவருமே கொடுத்திருக்கிறார்கள். துபாயில் நடைபெற்ற இந்த போட்டியில் இந்திய அணியின் வெற்றிக்கு சுப்மன் கில், அபிஷேக் சர்மா ஜோடி வலுவான அடித்தளம் அமைத்தது. முதல் விக்கெட்டுக்கு ஒன்பது புள்ளி ஐந்து ஓவர்களில் நூற்றி ஐந்து ரன்கள் சேர்த்தது. வெறும் முப்பத்து ஒன்பது பந்துகளில் ஆறு பவுண்டரிகள் மற்றும் ஐந்து சிக்சர்களுடன் எழுபத்து நான்கு ரன்கள் விளாசிய அபிஷேக் சர்மா ஆட்ட நாயகன் விருதை வென்றார். அவருக்கு துணையாக ஆடிய சுப்மன் கில் இருபத்தி எட்டு பந்துகளில் எட்டு பவுண்டரிகளுடன் நாற்பத்தி ஏழு ரன்கள் குவித்தார். போட்டியின் போது பாகிஸ்தான் வேகப்பந்து வீச்சாளர்களான ஷஹீன் ஷா அப்ரிடி மற்றும் ஹாரிஸ் ரவுஃப் இவர்கள் பேட்டிங் செய்த போது விக்கெட் வீழ்த்த முடியாத விரக்தியில் அவர்களுடன் வார்த்தை மோதலில் ஈடுபட்டனர். போட்டி முடிந்ததும் சுப்மன் கில், அபிஷேக் ஆகிய இருவரும் இந்த மோதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக தங்களது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டனர். சுப்மன் கில் செயல் பேசும் வார்த்தைகள் அல்ல என்று பதிவிட்டிருந்தார். அவரைத் தொடர்ந்து அபிஷேக் சர்மா போட்டியின் படங்களை பகிர்ந்து நீங்கள் பேசுங்கள், நாங்கள் ஜெயிக்கிறோம் என்று பதிவிட்டார். இது பாகிஸ்தான் அணிக்கு தக்க பதிலடியாக அமைந்தது. இந்த இரண்டு பதிவுகளும் சமூக வலைதளங்களில் மின்னல் வேகத்தில் பரவி ரசிகர்களின் பாராட்டுகளை பெற்று வருகிறது. இந்த அதிரடி ஆட்டத்தின் மூலம் அபிஷேக் சர்மா பல சாதனைகளையும் படைத்தார். போட்டியின் முதல் பந்திலேயே ஷாஹின் அப்ரிடி பந்து வீச்சில் சிக்சர் விளாசியதன் மூலம் டி டுவெண்டி போட்டியில் இந்திய இன்னிங்ஸின் முதல் பந்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட முறை சிக்சர் அடித்த முதல் இந்திய வீரர் என்ற பெருமையை பெற்றார். போட்டியின் இரண்டாவது சிக்சர் மூலம் சர்வதேச டி டுவெண்டி அரங்கில் தனது ஐம்பதாவது சிக்சரை பதிவு செய்தார். இதன் மூலம் முழு நேர உறுப்பு நாடுகளில் இருந்து அதிவேகமாக ஐம்பது சிக்சர்களை எட்டிய வீரர் என்ற சாதனையை அவர் படைத்தார். அவர் தனது முன்னூற்று முப்பத்தி ஓராவது பந்தில் இந்த மைல்கல்லை எட்டினார். வெறும் இருபத்தி நான்கு பந்துகளில் அரை சதம் கடந்ததன் மூலம் பாகிஸ்தானுக்கு எதிராக டி டுவெண்டி போட்டியில் அதிவேக அரை சதம் அடித்த இந்திய வீரர் என்ற யுவராஜ் சிங்கின் சாதனையை முறியடித்தார். தற்போது சர்வதேச டி டுவெண்டி பேட்ஸ்மேன்கள் தரவரிசையில் முதலிடத்தில் இருக்கும் அபிஷேக் சர்மா அடுத்து வரும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி வங்கதேசத்துக்கு எதிரான போட்டியில் களமிறங்க உள்ளார்.